சத்யா மகன் எஸ் எஸ் உணவு நடவடி ரூபாய் 10,001 அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. விஞ்ஞானம் கவிதா குடும்பத்தார்கள் ஒரு பேன் அன்பளிப்பு வழங்கப்படுகிறார்கள். அப்போ இந்த தயவு செஞ்சு மேலைக்கு கீழே உட்காராதீங்க. மேல உங்களுக்கு மேல 100 பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஏதாவது தடமாறி இருக்கிற ஒரு ஒரு கம்பி வீட்டுக்கு இருக்கிற எல்லாம் நசுங்கி போறீங்க. விக்னேஷ் அவரை வெளியில கொஞ்சம் எந்திரிக்க சொல்லியா? கீழே பாரு எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க. மேல ஸ்டேஜுக்கு மேல ஆள் உட்காந்துருக்கல, கீழே எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க. கொட்டாய் போட்டு கொட்டாயில உட்காருங்க.
வீரர்களுடைய வீரர் கேப்டன் கேப்டன்
மறைந்த தெய்வ திரு சின்னமாண்டி சித்தப்பா இந்த மஞ்சளுக்காக கஷ்டப்பட்டதற்காக ஐயரின் சார்பாக தம்பி ஜெகதீசுக்கு கௌரவப்படுத்தப்படுகிறது. மறைந்த அண்ணன் தெய்வ திரு ராமசாமி அண்ணன் இந்த மஞ்சளுக்காக கஷ்டப்பட்டு வழி நடத்தினாங்க. அவரின் சார்பாக அவர்களின் புதல்வன் அண்ணன் செந்திலன் அவர்களுக்கு ராஜ்குமார்
starts now.
ஐயா ஆட்டம் தொடங்கிருக்கியா? களம் காலைக்கா வீரர்களுக்கா? ஆட்டம் தொடங்கிவிட்டது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தீவனமுறை அன்பளிப்பு டிஜி ஹரிஹரன், டிஜி சிவானி சரண், திருச்சி ஏர்போர்ட் ஒவ்வொரு காலைக்கும் ஒரு தீவன முறை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
ஆஹா, காலையின் சிறந்த காலை, காளையர்கள் சிறப்பான காளையர்கள்.
இன்னும் பார்ப்போம்.
ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே இது அப்புறம் எழுதுங்க, எங்க டீம் பேர் சொல்லுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷிகாலை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனை அடக்கியே தேருவோம் என்ற வேகத்தோடு வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு வீரர்கள்
சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். என்ன சைடுல காணும் ரசிகர்களே? ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காவல்துறை அதிகாரிகளுக்கு கொண்டாடப்படப்படுகிறது. இந்த அடுத்த மாட சொல்லிடும்.
ஆஹா ஆஹா, ஆறாயிரம் மன்னங்கள் கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காளை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடக்கியே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளையூர் நாடு வள்ளுவர் குழு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், சீட்டு அடியுங்கள், விசிலடி, உற்சாகப்படுத்துங்கள். என்ன மாடு போகுது? ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர்கள். அடுத்த மாடு சொல்லுங்க. ஆஹா ஆஹா, கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், சீட் உற்சாகப்படுத்துங்கள். களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா?
இதற்கு அடுத்த காலையாக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்களுடைய அடைக்கன்காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக AMK கவி நண்பர்கள் குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவர்களது காலை அதனை அடக்கியே தீருவோம் என்ற வேகத்தோடு வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு வீரர்கள் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
சரிங்க சரிங்க. களம் காளைக்கா
இல்லை காலை வீரர்களுக்கா?
கோவை அழகு எஸ் சந்தோஷ் சுபாஷ் சிறப்பு பரிசாக 500 ரூபாய் வழங்கப்படுகிறது.
இந்த ஆடுகளத்தில் சிறப்பு வர்ணனையாக இருக்கும் மணிகண்டன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை ஒட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், சீட்டு அடியுங்கள். அண்ணே
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த காலையாக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்களது அடைக்கங்காலை தயார் நிலையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக AMK கவி நண்பர்கள் குழு தயார் நிலையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி, ஜல்லிக்கட்டு விதிகளை பின்பற்றுங்க, பாலை சுண்டக்கூடாது. ஜல்லிக்கட்டு விதிமுறையை பின்பற்றுங்க. வடமாடு ஜல்லிக்கட்டு விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. வீரர்களுக்கு வேண்டுகோள்.
தித்திக்கும் தேட்டமிழ் திசையெங்கும் பரவட்டும், வீரம் மண்ணிலே முளைக்கட்டும், காற்று முன் புகழ் பாடட்டும், வரலாறும் வீரம் பேசட்டும். வீரத்தாயே எங்கள் அழகிய பண்ணால் தாயின் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொடுக்கின்ற வடமாடு வஞ்சிரட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவர்களது காலை.
அதனை அடக்கியே
அதனை அடக்கியே தீருவோம் என்ற எண்ணத்தோடு
விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளூர் நாடு வள்ளுவர் குழு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பான ஆட்டம், சிறப்புமிக்க வீரர்கள், சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, காலையில் சிறப்பான காலைகள். செல்வன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது. ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், விசிலடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அமைதியா இருக்கு. வடமாடு மன்றத்துக்கு தெரியலையே, எப்போ இப்படி இருக்காது நம்ம ஊர்ல, நல்ல சவுண்டா இருக்குங்க, உற்சாகப்படுத்துங்கம்மா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவர்களது காலை.
அதனை அடக்கியே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு. ஆடுகள நாயகன் காளையின் யுத்தமா, பார்வையாளர் எழுப்புகின்ற சத்தமா, வீரர்கள் காளையின் திமிலினை கட்டி அணைத்து கொடுக்கின்ற முத்தமா, சத்தமா இல்லை யுத்தமா இல்லை முத்தமா, பொறுத்திருந்து பார்ப்போம் வெல்லப்போவது யார் என்று.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆறாயிரம் மன்னங்கள் கைப்பற்றுங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
ஆறாயிரம் மன்னங்கள் கைப்பற்றுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், விசில் தட்டுங்கள்,
வீரர்களுக்கா சற்று பொறுத்திருங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஆஹா ஆஹா, அருமையான காலை, சிறப்பான வீரர்கள்.
பாலை சுண்டக்கூடாது தம்பி. தம்பி வடமாடு ஜல்லிக்கட்டு விதிமுறையில பின்பற்றுங்க. பின்பற்றலைன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அழகு இருக்கின்ற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காலை சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறது. வெள்ளூர் நாடு வள்ளுவர் குழு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தம்பி வாழை வெட்டக்கூடாது, வாழை பிடிச்சா பிடிக்கிற மட்டும் தான் இருக்கணும். மாடு வெட்டி பட்டு சொல்லிடுவோம்.
வீரர்களுக்கு வேண்டுகோள், வாழை வெட்டக்கூடாது தம்பி. இனிமேல் வாழை வெட்டினா அது வெற்றி பெற்ற அறிவிக்கிறோம்.
ரசிகர்களே ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், விசிலடியுங்கள். அவங்க ரெண்டு பேரும் மாட்டுக்கு முத்தம் கொடுத்துதான் இருக்காங்க. களம் காலைக்கா இல்ல வீரர்களுக்கா சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம். ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், விசிலடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஆஹா, அருமை அருமை அருமையாக விளையாடி கொண்டிருக்கின்றது. அடுத்த மாடு சொல்லுங்க.
இதற்கு அடுத்த காலையாக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி அவர்களது அடைக்கன் காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக ஏஎம்கே கவி நண்பர்கள் குழு.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
களம் காலைக்கா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை காளையர்களுக்கா?
ஆஹா, அருமை அருமை.
அருமை அருமை அருமை.
ஆறாயிரம் மன்னங்கள் கைதட்டுங்கள், விசிலடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். களம் காலைக்கா இல்லை.
இல்லை காளையர்களுக்கா?
அருமை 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 அருமையான ஆட்டம்.
அருமை அருமை அருமையான முயற்சி, அருமையான முயற்சி.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான.
வீரர்கள் சிறப்பான வீரர்.
ஆனா மாடு களை இறங்கி 10 நிமிஷம் ஆச்சு.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடம் நிறைவுற்றது.
மாடு களை இறங்கி 10 நிமிஷம் ஆச்சு. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கோயம்புத்தூர் அழகு மெஸ் ரூபாய் 500 அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறார்கள். மேலும் சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துகின்ற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதேச ரிஷி அவர்களது காலை அதனை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு வீரர்கள் சிறப்பான முறையில் போராடி வருகின்றனர். அருமையான அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அருமை அருமை. சரி.
சரி,
நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
அருமையான ஆட்டம்யா. காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அருமை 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 அருமையான அருமையான வீரர்கள்.
வீரர்கள் வெற்றி பெற்றாங்க.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். அடுத்த காலையாக.